பாசிப்பருப்பு பாயசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. எல்லாத்தையும் ஒரு குக்கரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப்புக்கு 2 கப்பு இல்லை 2.5 கப்பு தண்ணி வச்சுக்கலாம். அதோட ஒரு சின்னதாக ஒரு தேங்காய் பத்தை அதில் துருகி போட்டிருக்கேன். குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம், 1.5 கப் வெல்லத்தில் நான் 1 கப் வெல்லம், அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். முந்திரி, 10 பாதாம், திராட்சை, 2 ஏலக்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர் அதுக்குள்ளே 5 விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ அதில் அந்த வெல்லத்தையும் சர்க்கரையையும் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டோம்னா பாயசம் குடிக்கிறப்ப வெல்லத்தில் இருக்க கல் வாயில் தென்படாமல் இருக்கும். 5 விசில் போதும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சிரும் பருப்பு. ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். வெல்லத்தில் சேர்த்து பருப்பும் நல்லா வெந்ததும் ஒரு கொதி வந்ததும் அதில் இந்த பாலையும் கலந்து ஒரு கொதி வரட்டும்னு இறக்கி வச்சிடலாம். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போது முந்திரி பாதாம் எல்லாத்தையும் பொரிச்சிக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு பாதாம் போட்டிருக்கேன். அடுத்து முந்திரி போட்டு திராட்சையும் போட்டு ஏலக்காய் போட்டு பொன்னிறமாக பொரியட்டோன்ட்டு பொரிஞ்சிருச்சு. இப்போ பாயசத்தில் சேர்த்துடலாம். சுவையான பச்சை பருப்பு பாயசம் ரெடி. இந்த பாயசம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஆடி பெருக்குக்கு மோஸ்ட்லி பச்சைப்பருப்பு பாயசம் செஞ்சு தான் நைவேத்தியம் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த பாயசத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.